எனக்கு அன்பானவர்களே, இதோ உங்கள் அற்புதம் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமாக இந்த ஆண்டை தொடங்கி நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியில் அவர் நமக்கு நன்மையை உண்டு பண்ண வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், பிரச்சனைகளே சவால்களே இல்லாமல் என் வாழ்க்கை இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே பிரச்சனைகளும் சவால்களும் நம்மை தோற்கடிப்பதற்காக அல்ல. எப்பேற்பட்ட சவால்கள் இருந்தாலும் அவைகளின் மத்தியிலே தேவன் நம்மோட இருக்கும்போது, அவர் பேசுகிற வார்த்தையை நாம் கேட்கும்போது, அதன்படி நாம் காரியங்களை செய்யும்போது நன்மைகள் நமக்கு உண்டாகும். அதிலேயே ஒரு நன்மை ஆண்டவர் உண்டு பண்ணுவார். சில நேரத்தில் தீமையை கூட நன்மையாக அவர் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட தேவன் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வார். அதுக்கு ஒரு பெரிய சான்று வேதத்தில் ரூத்தின் புஸ்தகத்தில் இருக்கிறது. ரூத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை இன்னைக்கு முதல் முறையாக நிகழ்ச்சியை பார்ப்பீங்கன்னா உங்களை நான் வரவேற்கிறேன். ரூத் என்கிற ஒரு மோவாபிய பெண், அவள் ஒரு இள வயதிலேயே விதவையாகி விடுகிறாள். ஆனால் தேவன் அவளுடைய வாழ்க்கையிலே வைத்திருந்த ஒரு பெரிய திட்டம், அவளை ஒரு ராஜ வம்சத்தில் ஒரு உயர்ந்த தாயாக அவளை பிற்காலங்களிலே கடவுள் மாற்றுகிறார். ரூத்தின் புஸ்தகம் நாலு அதிகாரங்கள் தான் இருக்குது. நீங்கள் அதை வாசிக்கும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ரூத் ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இந்த வார்த்தைகள் போவாஸ் ரூத்தினிடத்தில் சொல்கிறாரு. எப்போனா அந்த ரூத்து மோவாபை விட்டு யூதா தேசத்துக்கு வர்றாங்க. பெத்லகேமில் வந்து அங்கே உணவுக்கு சாப்பாட்டுக்காக அறுவடை நேரத்தில் வயலில் கதிர் பொறுக்க போகிறாங்க. அது போவாசனுடைய நிலமாக இருந்தது. கடைசியில் போவாசனுடைய கண்களில் தயவை கடவுள் கொடுத்து அந்த போவாஸ் இந்த ரூத்துக்கிட்ட சொல்கிற வார்த்தைகளை தான் நம்ம வாசிக்கிறோம். ரெண்டு வார்த்தைகள் அதில் முக்கியமானது. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஆங்கிலத்தில் ரீபே, the Lord repay. நம்முடைய தேவன் ரீபே பண்ணுகிறவர். ரீபே என்றால் சம்பளம் கொடுக்கிறவர்னு அர்த்தம். அதாவது நம்ம ஆண்டவரை தேடுறதோ, ஜெபிக்கிறதோ, அவருடைய வார்த்தையை வாசிக்கிறதோ, விசுவாசிக்கிறதோ, அவருக்கு கீழ்ப்படிவதோ எதுவுமே அது விரயமாக போவதே கிடையாது. நம்ம எதை செய்தாலும் அதற்கு ஒரு பலனை, ஒரு சம்பளத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, இரண்டாவது நம்ம பார்க்கும்போது நிறைவான பலனை கொடுக்கிறார்னு பார்க்குறோம். அங்கே ரிவார்டு அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு ஆங்கிலத்தில். ரிவார்டு, அவார்டு, இந்த காரியங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாதனை செய்யும்போது ஓட்டப்பந்தயத்தில் ஒருத்தவங்க வெற்றி பெறாங்க, அவங்களுக்கு ஒரு சன்மானம் வழங்கப்படுகிறது, ஒரு பதக்கம். ஒரு விஞ்ஞானி ஆராய்ச்சியில் வெற்றி பெறுறார், அவருக்கு அவார்டு கொடுக்குறாங்க. அது மாதிரி ஆண்டவர் நமக்கு சம்பளம் கொடுக்கிறவர் மாத்திரம் அல்ல, அவர் நமக்கு சன்மானம் கொடுக்கிறவராக, உயர்த்துகிறவராக இருக்கிறார். இது ரூத்தினுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். அவனுடைய துவக்கம் ரொம்ப அற்பமான துவக்கம். அந்த சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது யூதா தேசத்தில் பஞ்சம் வருது. அந்த நாட்களில் எலிமெலேக் அப்படின்றவர் அவர் மனைவி ரெண்டு பசங்களை கூட்டிகிட்டு மோவாப் அப்படின்ற இன்னொரு தேசத்துக்கு போயிடுறார். அங்கே உணவு கிடைக்கும் என்று சொல்லி அங்கே போன நாட்களில் அவர் செத்து போயிடுறாரு. இந்த பசங்க வளர்ந்து கல்யாணம் ஆகுது. அந்த கல்யாணம் ஆன ரெண்டு பசங்களும் செத்து போயிடுறாங்க. அப்போ ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவும் விதவை, ரெண்டு மருமகள்கள் விதவைகள். அந்த மருமகள்கள் பார்த்தீங்கன்னா அந்த மோவாப் தேசத்திலேருந்து இருக்கிறவங்க. அப்போ அநேக நாட்களுக்கு பிறகு ஒரு செய்தி வருது, யூதாவில் தேவன் வந்து தம் ஜனங்களை சந்திக்கிறார், அவங்களுக்கு ஆகாரம் அருளுகிறார். அதை பற்றி நம்ம கடந்த வார செய்திகளில் நம்ம பார்த்தோம். நம்முடைய தேவன் அக்கறை உள்ளவர், தம் ஜனங்களை சந்திக்கிறவர்.
தேவைகளை சந்திக்கிறவர். அவர் நம்மையும் சந்திக்கிறாரு, நாம் தேவைகளையும் சந்திக்கிறார். எவ்வளோ நல்லவர் பாருங்க, மனிதனை தேடி வந்த தேவன். அப்போ அந்த செய்தியை கேட்டுட்டு இந்த நகோமி ரெண்டு மருமக்கள் ஓர்ஃபா ரூத் அப்படின்றவங்கள கூட்டிகிட்டு புறப்படுறாங்க. ஆனால் அந்த ஓர்பாள் திரும்பி போயிடுறாங்க அவங்க சொந்த தேசத்துக்கே, மோவாபுக்கே, சொந்தக்காரங்கிட்டே போயிடுறாங்க. இந்த ரூத்து செய்கிற ஒரு காரியம் பார்த்திங்கன்னா, இந்த நகோமியை விடாமல் பற்றி கொள்கிறாங்க. ஒருவேளை மாமியாக இருந்தால் கூட அவங்கள பற்றி கொள்கிறாங்க. அதை நாம் பார்க்கும்போது எப்படி அந்த ரூத் நகோமியை நேசித்தாங்க, அது ஒரு உண்மை அதில் இருக்கிறது. என்றாலும் இந்த ரூத் ஒரு மனிதனை நம்பி இந்த முடிவு எடுக்கலை. இதில் ஒரு பெரிய சத்தியம் இருக்குது, ஒரு பெரிய உண்மை இருக்குது. நம்முடைய வாழ்க்கைக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ரூத் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இந்த இடத்துல ரூத் நகோமியை பார்த்து சொல்கிறாங்க, அவங்கள விடவே இல்லையா, அவங்கள பற்றி கொள்கிறாங்களா. பதினாலாம் வசனத்தின் கடைசி வரி அப்படிதான் சொல்லுது. அப்படி பிடிச்சிட்டு பற்றி கொள்கிறாங்க, பற்றி கொண்டு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் சொன்னாலும் உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த நகோமி அவங்க ஆராதித்த அந்த தேவனை, இஸ்ரவேலின் தேவனை, அவங்க நம்பி இருந்த தேவனை ரூத் நம்புகிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. தேவன் அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் அற்புதமாக அவங்கள வழி நடத்துகிறாரு. அவங்க பெத்லகேம் வந்து சேர்றாங்க, கதிர் பொறுக்கிறதுக்குன்னு போகிறாங்க. ஏன்னா சாப்பாட்டுக்கு வேறு வழி இல்லை பாருங்கள். ஆண்டவர் அவங்களுக்கு போவாஸ் என்கிற மனிதனுடைய நிலத்தை நேரிட பண்ணுகிறார். அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே அற்புதம் தான். கடைசியில் போவாஸ்க்கும் இவங்களுக்கும் திருமணம் ஆகுது. இவங்க அடையாள சின்னத்தையே ஆண்டவர் மாற்றிடுறார், ஐடென்டிட்டி.
இவருடைய அடையாளத்தையே ஆண்டவர் மாற்றிடுறார், உயர்த்துறார், மேன்மைப்படுத்துகிறார். எல்லாத்துக்கும் காரணம் இந்த வசனத்தில் தான் இருக்குது. இதில் ஒரு முக்கியமான காரியம், கடந்ததை ரூத் மறக்க தீர்மானம் பண்ணினான். கடந்ததை மறக்க தீர்மானம் பண்ணினான். பாருங்க, ஆண்டவர் இந்த ரூத்துக்காக ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். நான் எப்படி நினைக்கிறேன்னா, ஏன்னா இவங்க சந்ததியில் தான் பார்த்தீங்கன்னா ரூத்துக்கும் போவாசுக்கும் ஓபேத் அப்படின்னு பிறக்கிறாரு. அப்புறம் அந்த ஓபேதுக்கு பெருசாகி கல்யாணம் ஆகி ஈசாய் பிறக்கிறாரு. ஈசாய் அப்புறம் தாவீது பிறக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு பூட்டி பாட்டியுடைய அம்மா இந்த ரூத். தாவீது நமக்கு தெரியும், இஸ்ரவேலின் மிக சிறந்த ராஜா, தேவன் தெரிந்து கொண்ட அரசன். அந்த தாவீதின் வம்சாவளியில் தான் கடைசியில் இயேசு கிறிஸ்துவும் வர்றார். அதனால் இயேசு மகாராஜா. அதனால் ஒரு ராஜாக்களின் வம்சத்துக்கு ஒரு முக்கிய இடத்தை நிரப்புறதுக்கு கடவுள் ஒருத்தவங்களை எதிர்பார்த்துட்ருக்கிறார். அந்த வாய்ப்பை நான் நினைக்கிறேன் யாரோ இழந்துட்டாங்க. இஸ்ரவேலில், யூதாவில் யாரோ இழந்துட்டாங்க. அந்த அவங்க இழந்த வாய்ப்பை கடவுள் ரூத்துக்கு கொடுக்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் ரூத்துக்கு ஏன் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரூத்து தன்னுடைய கடந்த காலத்தை மறந்து ஆண்டவரை நோக்கி பார்க்குறாங்க, ஆண்டவரை நம்புகிறாங்க, ஆண்டவரை நோக்கி அவங்க வாழ்க்கையை முன்னோக்கி பயணிக்கிறாங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உயர்வை ஆண்டவர் அவங்களுக்கு கொடுக்குறார். அவங்களுக்கு ஒரே காரியம், நான் கடந்ததை மறக்கப் போகிறேன், நான் இஸ்ரவேலின் தேவன் மேல் என் நம்பிக்கையை வைக்கப் போகிறேன். நிறைய நேரத்தில் வாழ்க்கையில் நமக்கு சில காரியங்கள், சில பிரச்சனைகள், சில சவால்கள் வரும்போது சிலர் பார்த்தீங்கன்னா, இப்படி ஆயிடுச்சே, இப்படி என்னை ஏமாற்றிட்டாங்களே, இதையே தான் நிறைய பேர் நினைக்கிறோம். இப்படி எனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சே, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, இவ்வளோ ஒரு நஷ்டம் அந்த பிஸ்னஸில் வந்துருச்சே, இந்த வேலையில் இப்படி ஒரு இழப்பு வந்துருச்சே, இல்லை வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒரு இழப்பு வந்துருச்சே, ஏதோ ஒரு இழப்பை, ஏதோ ஒரு பிரச்சனையை, ஏதோ ஒரு சவாலை நினைத்து கொண்டு இப்படி இருக்கே அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த நேற்றைய தினத்திலேயே வாழ்கிற ஒரு நிலை. என்னை இப்படி காயப்படுத்திட்டாங்க, இப்படி பேசிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி என்னை நடத்திட்டாங்க, இப்படி செய்கிறேன்னு சொன்னாங்க, செய்யாமல் விட்டாங்க, இப்படியே ரூத்து நினச்சிட்டு இருந்திருந்தாங்கன்னா மோவாப்லே தான் இருந்திருப்பாங்க. ஓர்பால் பாருங்க, அவங்களால அந்த கடந்த காலத்தை விட்டு வர முடியல, கடந்த காலத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் ரூத்து கடந்த காலத்தை விட்டு தேவனை நோக்கி பார்த்து முன்னோக்கி நகர்றாங்க. ரொம்ப முக்கியமான பாடம். இன்னைக்கு தேவனால் மாற்றக்கூடாத சூழ்நிலை இல்லை, செய்யக்கூடாத அதிசயம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையிலிருந்தும் எங்கேயும் உங்களை உயர்த்த அவரால் முடியும். ஆனால் ரூத்தை குறித்து நாம் பார்க்கும்போது எதெல்லாம் மறக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மொழியை மறக்கிறாங்க. ஏன்னா இப்போ மொழி தெரியாத இடத்துக்கு போகிறாங்க, யூதாவுக்கு. அவங்க இருந்த குடும்பம், அவங்களுடைய சொந்தங்கள், பந்தங்கள் இதெல்லாம் மறந்துடுறாங்க. இன்னொரு தேசத்துக்கு போகிறாங்க. இப்போ நகோமியினுடைய சொந்தங்கள் இடத்துக்கு போகிறாங்க. அது மாத்திரம் இல்லை, இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க, நண்பர்கள், தோழிகள், இவங்களெல்லாம் மறந்துடுறாங்க. சமுதாயத்தை மறக்கிறாங்க. புதிய சமுதாயம், யாருமே தெரியாது, மொழி தெரியாது. இது தெரிஞ்ச இடம், வளர்ந்த இடம், பிறந்த இடம், இது பழக்கமான இடம் மோவாப், அதெல்லாம் மறந்துடுறாங்க. தெரியாத இடம், பழகாத இடம் போகிறாங்க. அப்போ கடந்ததை மறக்கிறாங்க. கடந்ததை மறக்கிறதுன்றது கஷ்டமாக ஈஸியாக அப்படி ஒரு கேள்வி இருக்கும்னா, அது ஈஸின்னு நினைக்கிறவங்களுக்கு ஈஸி, கஷ்டம்னு நினைக்கிறவங்க கஷ்டம். ரூத்தை பொறுத்த வரைக்கும் அது அவங்களுக்கு ஈஸியாக இருந்ததுக்கு காரணம், உடனே ஒரு முடிவெடுத்து வர்றாங்க பாருங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க சொல்கிறாங்க, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அவங்க கண்கள் ஏதோ மனுஷன் மேலே இல்லை, தேவன் மேலே இருந்துச்சு. இஸ்ரவேலின் தேவன். இந்த நகோமி மாமியார் எத்தனையோ வருஷம் சொல்லியிருப்பாங்க, இஸ்ரவேலின் தேவன் அவர் நல்லவர், அன்புள்ளவர், எகிப்திலிருந்து எங்களை மீட்டு கொண்டு வந்தவர், வனாந்தரத்திலையும் வழி நடத்தினவர், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள்ளே கொண்டு வந்தவர், எங்களை அற்புதமாய் பாதுகாத்தவர்.
கரிசனை உள்ளவர், உண்மை உள்ளவர், ஆயிரம் தலைமுறை வரைக்கும் இரக்கம் செய்பவர். இதெல்லாம் இந்த மோவாபிய ஸ்திரியான ரூத் கேட்கும்போது அவங்களுக்குள்ளார ஒரு விசுவாசம், பேர்பட்ட தேவனை நம்ம நம்பி போகிறோம், அவர் நம்மளை விட மாட்டார். அவரை நம்பி இருக்கிறோம், அவர் நம்மளை கைவிட மாட்டார். அவரை நம்பி இருக்கிறோம், அவர் நமக்கு உதவி செய்வார், நம்மை வழி நடத்துவார். அப்போ இந்த இடத்துல கடந்ததை அவங்க மறக்கிறத நம்ம பார்க்குறோம். கடந்ததை மறந்து அவர்கள் கர்த்தரை நோக்கி வர்றாங்க. இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுங்க. கடந்த காலத்தின் வேதனைகள் அது ஆண்டவர் கையில் விட்டுருங்க. கடந்த காலத்தின் காயங்களை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க. சொல்லுங்கள், ஆண்டவரே உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன். கடந்த காலத்தின் கசப்புகளை ஆண்டவர் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். கடந்த காலத்தின் நஷ்டங்கள், கஷ்டங்கள், இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே, அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன் ஆண்டவரே. அப்படி கொடுத்துட்டு அவரை நோக்கி பாருங்க, அவரை விசுவாசிங்க. அப்போ அவர் வார்த்தையை தருவார், வார்த்தையை கொண்டு பேசுவார். வேதத்தை வாசிங்க, வாக்குத்தத்தங்களை தருவார், உங்களோடு பேசுவார், உங்களோடு இடைப்படுவார், உங்களுக்கு புதிய பலன் தருவார், புதிய நம்பிக்கை தருவார், உங்களை வழி நடத்துவார். உங்களோடு பேசி உன்னை நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த இடத்துல ரூத் வந்து பெத்லகேமில் சேர்ந்தபோது நகோமி விசுவாசத்தோடு தான் வந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு மக்களெல்லாம் பார்த்த உடனே இமோஷனல் ஆயிடுறாங்க. எல்லாத்தையும் இழந்துட்டேன், வாழ்க்கையை ரொம்ப மோசமாக போயிடுச்சு, கடவுள் எனக்கு வெறுமையை கொடுத்துட்டார், என் வாழ்க்கையை கசப்பாக்கிட்டார், என்னை தண்டிச்சிட்டார், அது மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் ரூத்து பேசின வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரெண்டாம் வசனத்தில் நீங்கள் பிறகு வாசிச்சு பாருங்கள். யார் கண்களில் எனக்கு தயவு கிடைக்குமோ அவங்க வயலில் நான் போய் கதிர் பொறுக்கி கொண்டு வருகிறேன் அப்படி சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை யார் மேலே இருந்துச்சு? இந்த ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறோம், நிச்சயமாக யாராவது மூலமாக நமக்கு ஒரு உதவி கிடைக்கும், நமக்கு ஒரு வழியை காட்டுவார் ஆண்டவர். போகிறாங்க, அதே மாதிரி கரெக்டாக வழி நடத்தப்படுறாங்க. அவங்க வந்து சேர்றாங்க போவாசின் வயல் நிலத்துக்கு. அவர் தயவு வைக்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, பின் நாட்களில் இந்த போவாசே இவங்களுக்கு கணவனாக இவர்களை திருமணம் பண்ணுகிறார். இந்த ரூத்தினுடைய வாழ்க்கை எங்கேயோ இருந்து ஒரு பரிதாபமான நிலையிலிருந்து உன்னதமான நிலைக்கு வருது. இன்னும் சொல்ல போனால் மூணு விஷயம் நடக்குது. முதலாவது பார்த்தீங்கன்னா, இந்த ரூத்து ஒரு மோவாபிய பெண்.
மோவாபிலிருந்து வர்றவங்களுக்கு இஸ்ரேல் இஸ்ரேல் தேசத்தில் பத்து தலைமுறைக்கு பிறகுதான் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும், குடியுரிமை கிடைக்கும். ஏன்னா அது ஒரு சாபம் நிறைந்த தேசம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த சாபத்தை ஆண்டவர் மாத்துறார். முதல் தலைமுறையிலேயே இந்த ரூத்தை ஒரு ராஜ வம்சத்தில் ஆண்டவர் கொண்டு வர்றார். அவங்க பேரில் ஒரு புஸ்தகத்தை வேற ஆண்டவர் எழுதி வைக்கிறார். சாபத்தை தேவன் எப்படி ஆசீர்வாதமாக மாற்ற முடியுன்றதுக்கு ரூத்தின் வாழ்க்கை சாட்சி. உங்கள் வாழ்க்கையில் செய்ய வல்லவர். அது மாத்திரம் இல்லை, இளம் விதவை அவளுக்கு வாழ்க்கை துணையை கொடுத்து வாழ வைக்கிறார். அது மாத்திரமல்ல, ஏழ்மை நிலை ஆண்டவர் அவளுக்கு ஆசீர்வாதமான ஒரு கணவனை கொடுத்து கர்த்தர் அவளை செழிப்பாக வைக்கிறார், அவருக்கு மகிமையாக வைக்கிறார். அப்போ இவ்வளவையும் தேவன் செய்ய வல்லவர், செய்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் செய்வார், சாபங்களை மாற்றுவார். அவரை நம்புங்க. அவர் சிலுவையில நமக்காக சாபமாய் மாறினார். அவரை விசுவாசிக்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஆகையினால் இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ரூத்துக்கு செய்ததை தேவன் உங்களுக்கும் செய்ய வல்லவர். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், உங்களுடைய நம்பிக்கை அவர் மேலே வைங்க. கடந்ததை மறந்து அவரை நோக்கி பாருங்க. உங்கள் கண்கள் முன்பாக தேவனை நோக்கி பாருங்க, கிறிஸ்துவை நோக்கி பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. அவர் மேலே நம்பிக்கை வைங்க. தொடர்ந்து முன் செல்லுங்க. வழிகளை காட்டுவார், உயர்த்துவார். அவருக்கு சாட்சியாக இருக்க கிருபை தருவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, Jesus வின் நாமத்தினால இந்த நாளில் நம்முடைய வார்த்தையை கேட்டு இந்த நேரத்தில் என்னுடைய கடந்த காலத்தை நான் விட்டு கடந்து வர்றேன். என் கடந்த காலத்தை எனக்கு பின்னாடி நான் போட்டுடுறேன், நான் கர்த்தரை நோக்கி பார்க்குறேன்னு சொல்கிறேன். ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுங்க. உடைய வாழ்க்கையில் கிரியை செய்யுங்க, உடைய வாழ்க்கையில் இடைப்படுங்க, அவர்களோட பேசும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அதை மாற்றும் ஆண்டவரே. ரூத்துக்கு செய்தீர், உடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக. சாபங்களை மாற்றும் Jesus வின் நாமத்தினால் ஆண்டவரே. எல்லா விதமான தனிமை நிலை மாறட்டும், கைவிடப்பட்ட நிலையெல்லாம் மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய தயவு அவர்களை உயர்த்துவதாக.
ஒருவேளை கடன் பிரச்சனை, தரித்திரம், போராட்டம், பொருளாதார நெருக்கடி, இப்படிப்பட்ட நிலையில் இருப்பார்கள் என்றால் அதையெல்லாம் உம்முடைய வல்லமையினாலே மாற்றி கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து செழிக்க பண்ணும். தீமையை நன்மையாய் ரூத்துக்கு மாற்றினீர். ஆண்டவரே, எட்டாத உயரத்தில் நீர் கொண்டு வந்து வைத்தீர். உம்முடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதித்து உயர்த்தும், உமக்கு சாட்சியாய் நிறுத்தும். நீர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கடந்ததை பின்னாடி போட்டீங்க. நீ கர்த்தரை நோக்கி ஒவ்வொரு நாளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முன்னாடி செல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு இந்த ஆண்டில் ரூத்துக்கு செய்தது போல அற்புதமாய் செய்வார். உடைய செய்திகள் இன்னும் அதிகமாய் உடைய Youtube சேனலில் இருக்குது, Fountain of Compassion. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பாருங்கள். இந்த செய்தியை கூட நீங்கள் மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சிறந்ததை தருபவர், தடைகளை உடைப்பவர், என்னை வளர செய்பவர்.
சிறந்ததை தருபவர், தடைகளை உடைப்பவர், என்னை வளர செய்பவர்.
யாக்கோபின் கன்மலையே, கைவிட தெரியாதவரே.
யாக்கோபின் கண்மலையே, கைவிட தெரியாதவரே.
கலங்கும் நேரங்களில் கண்ணீர் துடைக்கிறீ, தடுமாறும் போது என்னை தாங்கி பிடிக்கிறீ.
கலங்கும் நேரங்களில் கண்ணீர் துடைக்கிறீர், தடுமாறும் போது என்னை தாங்கி பிடிக்கிறீர்.
சாய்ந்திட தோளை எனக்கு தந்தவரே,
சாய்ந்திட தோளை எனக்கு தந்தவரே.
உங்க வாக்க நம்பி வந்த என்ன கடைசி வரைக்கும் நடத்த வல்லவரே.
உங்க அன்பு போல எதுவும் இல்லப்பா, உங்க கிருபைய நான் பாடுவேன்.
அப்பா. உங்க அன்பு போல எதுவும் இல்லப்பா, உங்க கிருபைய கொண்டாடுவேன் அப்பா. மனிதரின் வார்த்தையால் திடனற்று போகையில் அலைக்கடல் மீதும் பாதங்கள் தோன்றுமே.
மனிதரின் வார்த்தையா திடனற்று போகையில் அலைக்கடல் மீது உம் பாதங்கள் தோன்றுமே.
கடல் மேல் நடக்க சொல்லி தந்தவரே,
கடல் மேல் நடக்க சொல்லி தந்தவரே,
என் அடிமை வாழ்வின் துன்பம் நீக்கி அரியணையில் அமர செய்பவரே. கரை சேர செய்யும் எந்த துணையாளரே, எல்லைகளை விரிவாக்கி மேன்மைப்படுத்துவீர். கரை சேர செய்யும் எந்த துணையாளரே, எல்லைகளை விரிவாக்கி மேன்மைப்படுத்துவீர்.
ரூத்த போல முகவரி இழந்த என்ன இஸ்ரவேலின் தேவன் கனிவாய் கண்டீரே.
ரூத்தை போல முகவரி இழந்த என்ன இஸ்ரவேலின் தேவன் கனிவாய் கண்டீரே.
எவரும் நினையாத நேரத்தில்,
எவரும் நினையாத நேரத்தில்
என் நிந்தை மாற்றி உங்க பேர பெருமைப்படுத்த என்னை அழைத்தவரே.
உங்க வம்சத்தில் என் பேரை எழுதினீ, உங்க பேரை சொல்ல என்னை அழைத்தீ. உங்க வம்சத்தில் என் பேரை எழுதினீ, உங்க மகிமையால என்னை மூடினீ. சிறந்ததை தருபவர்,
தடைகளை உடைப்பவர்,
என்னை வளர செய்பவர்.
சிறந்ததை தருபவர், தடைகளை உடைப்பவர், என்னை வளர செய்பவர்.
யாக்கோபின் கன்மலையே, கைவிட தெரியாதவரே.
கண்மலையே, கைவிட தெரியாதவரே.